தம்பி, உங்கள் பேர் என்ன பேர்?
என் பேர் அலி.
வெறும் அலியா?
மஹபூப் அலி.
மஹபூப் அலி.
ம்.
எத்தனை படிச்சிருக்கீங்க?
7.
7ஆம் கிளாஸா? எந்த வருஷம் படிச்சீங்க?
2016.
2016இல். இப்போ அதுக்கு மேலே நீ படிக்கலை.
ம்.
இப்போ என்ன வேலை பார்க்கீங்க?
இப்போ மளிகை வேலை பார்க்கேன்.
ஆ, உங்களுக்கு வந்து எந்த மொழியெலாம் தெரியும்?
எனக்கு கன்னடா, தெலுங்கு, ஹிந்தி தெரியும்.
கன்னடா, தெலுங்கு, ஹிந்தி.
ம்.
இதெல்லாம் எங்கே போய் படிச்சீங்க?
கன்னடாவில்.
அந்தந்த ஊரில். இப்போ இந்த பாம்பேலேருந்து திருநெல்வேலிக்கு வண்டி வருதுன்னு வைங்க, அதில் ஒரு ஆட்டோக்காரனை பிடிச்சி அந்த ரயில்வே பிளாட்ஃபாரத்தில் வரணும் அப்படின்னு சொன்னால் எப்படி பேசுவீங்க?
ஆ. ஆ, போகணுமேன்னு சொல்லுவேன். இந்த காவல் ஃபேஷன் தான் போகணும்.
அது ஹிந்தியில் சொல்லுங்கள் பார்ப்போம்.
கன்னடத்தில் சொல்லணும்.
கன்னடத்தை சொல்லுங்கள்
காவல் ஃபேஷன் தான் ಹೋಗಬೇಕು.
அப்படின்னா கொண்டு விட்ருவாங்க.
ஆ.
ஹிந்தியில் சொல்லணுன்னா
ஹிந்தினா காவல் ஃபேஷன் தான் ஆர்டி நகர் ஜானா.
அப்படின்னா ஹிந்தியில் சொன்னால் வந்துடுவாங்க.
ம்.
அதே மாதிரி எந்த வார்த்தைனாலும் ஹிந்தியில் பேசி நீங்கள் சொல்லிடுவீங்களா?
ஆ.
இது படிக்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி கஷ்டமாக இருந்துச்சா, லேசாக இருந்துச்சா?
கஷ்டம்லாம் இல்லை, லேசாக தான் இருந்துச்சு.
எங்கே வச்சு படிச்சீங்க?
பெங்களூரில்.
எப்படி?
போகவே ஒவ்வொரு கடைக்காக போகவே படிச்சிட்டேன்.
ஆ, அவ்வளோதான். அதை விட பெரிய கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ, அது கஷ்டம் இல்லை.
ஆ, 7ஆம் கிளாஸ் படிச்சுட்டே இப்போ தமிழ், கன்னடா, தெலுங்கு, ஹிந்தி 4 மொழி உங்களுக்கு தெரியும்.
ஹிந்தி. ம்.
அப்போ இதுக்கு ஹிந்தி படிக்கிறதுக்கு பெரிய பைசாலாம் செலவழிச்சு ஸ்கூலுக்கெல்லாம் போகணுன்னு அவசியம் இல்லையோ?
போக வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
ஆ.
ரைட்.